Hi friends, welcome back to our channel. நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம வீணா கீழே தூக்கி போடக்கூடிய இந்த அட்டை இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் நேரமும் மிச்சம் வேலையும் மிச்சம், நம்ம கிச்சனையும் எப்போவும் க்ளீனாக வச்சுக்கலாம். அது எப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்ம சில டிப்ஸையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற புதுமையான டிப்ஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ நம்ம வீணாக கீழே தூக்கி போடக்கூடிய அட்டை இருந்தால் போதும், நம்ம கிச்சனில் வேலையும் மிச்சம் நேரமும் மிச்சம். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த அட்டை நமக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கும்போது அதுக்குள்ளே வந்து அட்டைகள் இருக்கும். அந்த அட்டையை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாவே போதும். நம்ம பாருங்கள், நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் வந்து மளிகை சாமான் டப்பாலாம் வைக்கும்போது கீழே நம்ம பேப்பர் போட்டு வைப்போம், இல்லைனா ஒரு அட்டை மாதிரி போட்டு வைப்போம். இப்போ பாருங்கள், நம்ம ஆயில் டப்பா வச்சுருந்தா அந்த கீழே பாருங்கள் ஃபுல்லாக அந்த எண்ணெய் பசையெல்லாம் படிஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம தனியாக ஒரு சின்ன துண்டு அட்டை வச்சதுனால அதை மட்டும் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வேறு அட்டை வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் தனியாக அட்டை எதுவும் வைக்காமல் ஃபுல்லாக அந்த பேப்பர் மேலேயோ இல்லை அட்டை மேலேயோ ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே சின்னதாக ஆயில் டப்பா கீழே அட்டை வச்சதுனால அந்த அட்டையை மட்டும் எடுத்து நம்ம மாற்றிட்டு வேறு அட்டை வச்சுட்டோம். இதனால் நமக்கு நேரமும் மிச்சம் வேலையும் மிச்சம், நம்ம கிச்சனையும் எப்போவுமே நீட்டாக வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் பூஜை அறையில் நம்ம விளக்குகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே ஆயில் வைக்கக்கூடிய இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரேயில் வந்து ஆயில் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அந்த ட்ரேயில் கூட இந்த அட்டையை யூஸ் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம அந்த அட்டையை வரையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ட்ரேவும் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டவ்வில் கொஞ்சமாக ஃபெவி கம் அப்ளை பண்ணி பாருங்கள், என்ன ஆகும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்டவ் யூஸ் பண்ணும்போது அந்த சைடில் நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா அந்த தீயெல்லாம் வந்து வெளியில் எரிய ஆரம்பிக்கும். அந்த பர்னர் கீழே கேஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்து வெளியில் எரிய ஆரம்பிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு கேஸும் வந்து சீக்கிரத்திலே காலி ஆகிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெவி கம்மை எடுத்து நம்ம லைட்டாக அந்த பர்னருக்கு அந்த ஓரத்தில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். உள்ளெல்லாம் அப்ளை பண்ணிடக்கூடாது, அந்த ஹோல்ஸ் வந்து நமக்கு மறைஞ்சிரும். லைட்டாக ஓரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம பர்னரை வச்சு எரிய வைக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த தீ வந்து வெளியவே எரியாது. ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் இந்த புக்குக்கெலாம் ஒட்ட யூஸ் பண்ணக்கூடிய ஃபெவிகம்மை வச்சு நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய டைம் பார்த்திங்கன்னா நம்ம கத்தி வந்து கட் பண்ணி ரொம்பவே ஷார்ப்பே இல்லாமல் ஆயிட்டுருக்கோம். ஸோ அந்த டைமில் நமக்கு கட் பண்ணுறதுக்கே ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளான tips ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்துக்கலாம். தூள் உப்பை எடுத்து நீங்கள் கத்தி மேலே ஃபுல்லாக அந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நம்ம இப்போ அந்த அகல் விளக்கோட பேக் சைடை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி அந்த முனையில் அந்த ஷார்ப்பாக நம்ம கட் பண்ணக்கூடிய பாகத்தில் அந்த தூள் உப்போடு சேர்த்து இந்த அகல் விளக்கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் பண்ணது. ரொம்பவே சிம்பிளான டிப் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய மாத்திரை அட்டையில் பின்ன மாட்டி பாருங்கள். ஸோ அது என்னன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம பாருங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோவில் பாருங்கள். நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய இந்த மாத்திரை அட்டையை எடுத்திருக்கோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த மேலே வரக்கூடிய அந்த கவர் மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிங்கனாவே போதும். இப்போ நம்ம இதை கட் பண்ணதுக்கப்புறம் மடித்து எடுத்துடலாம். ரெண்டாக மடிச்சுக்கோங்க அந்த மாத்திரை அட்டை கவரை. நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ கட் பண்ணி நம்ம மடித்து எடுத்துட்டோம். இதை நம்ம ஊக்கில் மாட்டிக்கலாம். ஊக்கில் மாட்டிட்டு நீங்கள் கீழே நம்ம நிறைய டைம் பாருங்கள், நம்ம அந்த ஊக்கம் வந்து மாட்டும் போது, ஊக்கை யூஸ் பண்ணும்போது ட்ரெஸ்ஸோட மாட்டிக்கும். இதனால் நிறைய ட்ரெஸ்ஸும் வந்து கிழிஞ்சு வீணாக போயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அந்த ஊக்கோட கீழ் பகுதியில் நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. இதனால் நமக்கு நிறைய காஸ்ட்லியான ட்ரெஸ், சாரீ, ப்ளவுஸ்லாம் நிறைய வீணாகி போயிருக்கும். அந்த மாதிரி மாட்டாமல் இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.
ஸோ mixi jar பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் லைட்டாக வந்து கீழே வந்து சாய்ச்ச மாதிரி கீழே அடிப்பகுதியில் கேப் வர மாதிரி காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காய வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் கவுத்து வச்சிங்கன்னா உள்ளேயும் காஞ்சிரும், வெளியவும் காஞ்சிரும். இதனால் உங்களுக்கு மிக்சியோட அந்த அடிப்பகுதியும் வந்து கருப்பாகாமல் எப்போவுமே புதுசு போல் இருக்கும். ஸோ இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.